நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சாப்பாடு வழங்க வேண்டாம் என்கின்ற அடிப்படையில் நாங்கள் கூறவில்லை என்று பிமல் ரட்நாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதனை தாண்டி இந்த புது தும்புத்தடி கூட்டாது என்பதை மக்கள் அறிந்து கொள்வார்கள் என்று அனுர தொடர்பாக சுமந்திரன் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார். அதை தவிர நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதுவரை வழங்கப்பட்டு வந்த போலீஸ் பாதுகாப்பு, கை துப்பாக்கி, வரி இல்லாத வாகன அனுமதி பத்திரம் போன்றவை ரத்து செய்வது தொடர்பான பேச்சுக்கள் தற்பொழுது இடம்பெற்று வருவதாக கூறப்படுகின்றது. இவை தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அமைச்சர் பிமல் ரட்நாயக்க ஒரு தகவலை கூறியிருக்கின்றார். அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்றத்தில் உணவு வழங்கக்கூடாது என்பது தொடர்பாக நாங்கள் பேசவில்லை என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். மாறாக பதினைந்து ரூபாய்க்கு வழங்கப்படுகின்ற உணவு சந்தை பெறுமதியின் அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாகவே நாங்கள் கூறினோம். அவற்றை கடந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வீட்டில் சாப்பாடு கட்டி கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் சாப்பிட முடியாது என்கின்ற கருத்தையும் அவர் இதன் போது பதிவு செய்திருந்தார். அதனை தாண்டி சுமந்திரன் அவர்கள் அனுர தொடர்பாக ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். அதாவது புது தும்புத்தடி எப்படி கூட்டும் என்று பார்ப்போம், அனைவருமே ஆவலாக இருக்கின்றார்கள். ஆனால் இந்த புது தும்புத்தடி கூட்டாது என்பதை மக்கள் விளங்கிக் கொள்வார்கள் என்கின்ற அடிப்படையிலே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதாவது மூன்று வீத வாக்குகளை பெற்ற அனுரகுமார திசாநாயக்க திடீரென்று நாற்பத்தி ரெண்டு வீத வாக்குகளை பெற்று ஜனாதிபதி ஆனவுடன் ஏதோ மேஜிக் செய்ய வந்திருக்கின்றார் என்று மக்கள் நம்பினார்கள். அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்திலும் பெரும்பான்மையை வழங்கினார்கள். அதனை கடந்து தமிழ் தேசியத்தை திருப்திப்படுத்துகின்ற வகையில் அனுரவின் செயற்பாடு அமையாது என்பதை கூற முடியும். அது தவிர அனைவருமே இதனை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள். இவரது செயற்பாடு எப்படி அமைய போகின்றது, முக்கியமாக தமிழர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள். அவ்வாறு செய்யாத பட்சத்தில் அவரையும் மக்கள் பதவியிலிருந்து இறக்குவார்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதனை கடந்து நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாதது பெரிய பிரச்சனை இல்லை, அனுரவும் தான் நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை என்று கூறிய அவர் இது தொடர்பாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் என்னுடன் பேசியதாகவும் அப்போது அது தொடர்பில் நான் பதில் வழங்கியதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மற்றொரு செய்தியாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற சிறப்பு சலுகைகள் தொடர்பாக அதனை ரத்து செய்வது தொடர்பாக தற்போது பேசப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சலுகைகள் குறைக்கப்படுவது தொடர்பாக பரவலாக பேசப்படுகின்றது. இது தொடர்பாக அனுர அரசு தீர்மானம் ஒன்றை எடுக்கப் போவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற கைத்துப்பாக்கியை தற்பொழுது வழங்காமல் இருப்பது தொடர்பாக யோசனை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர வரி இல்லாத வாகன அனுமதி பத்திரத்தை ரத்து செய்வது தொடர்பாகவும் இரண்டு போலீசாரை பாலை நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்படுகின்றார்கள். அதனை ரத்து செய்வது தொடர்பாகவும் தற்பொழுது யோசிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு அடுத்தடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சலுகைகள் நீக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அறிய முடிகின்றது. மற்றொரு செய்தியாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகனங்களை எவ்வாறு வழங்குவது என்பது தொடர்பாக பேசப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்களுக்கு ஏற்கனவே பாவித்த வாகனங்கள் இருக்கின்றது. அந்த வாகனங்களை அவர்களுக்கு வழங்க இருக்கின்றார்கள். அதாவது அமைச்சின் வாகனங்கள் இருக்கின்றது. அதனை கடந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாகனங்கள் வழங்கப்பட இருக்கின்றது.
ஓரளவு தரத்தில் இருக்கின்ற வாகனங்களே வழங்கப்பட இருக்கின்றது. அதாவது வாகனங்களை பராமரிப்பதற்கான செலவை கூட்டாமல் குறைந்த செலவில் பராமரிக்கப்படுகின்ற அளவிலான வாகனங்களை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்குவது தொடர்பாக பேசப்பட்டு வருகின்றது. அதுவும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது பதவிக்காலம் வரை அந்த வாகனத்தை பயன்படுத்திவிட்டு மீள கையளிக்க வேண்டும் என்று தெரிய வருகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.